Hi guys, welcome to Muppadai Training Academy. So SSC and Railways REASONING VIDEOS தான் பார்க்க போறோம். So REASONINGல இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு கொஸ்டினோட டிஸ்கஷன்ஸ் இருக்கும். ஸோ 20 கேள்விகள் தான், கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணீங்கன்னா வேகமா டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிருவோம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா select the related word or letter or number from the given alternatives கொடுத்திருக்காங்க. So find the correctly matched pair தான். அதாவது சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். இந்த எண் இதனுடன் எதனுடன் எந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருக்குன்றதை கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்ல இருக்கக்கூடிய நம்பர் என்ன பண்ணலாம், ஈஸியா கண்டுபிடிக்கலாம். சோ 5ன்ற நம்பரை நான் ஏன் 30 ஆக்கி இருக்கணும் அப்படின்றத நீங்க கொஞ்சம் யோசிக்கணும். சோ 5ன்றதை நான் 30 ஆக்கி இருக்கேன்னா 5னுடைய அடுத்த நம்பர் என்ன, 6. அப்ப IR என்னது, 30. அப்ப 5 6ஆல பெருக்குனா 30. அதே மாதிரிதான் 9னுடைய அடுத்த நம்பர் என்னது, 10. 9 10ஆல பெருக்குனா என்னது, 90. சோ ஆன்சர் 90. அப்ப சரியான இணையை கண்டுபிடிக்கணும் அந்த நம்பர் ஏன் அப்படி ரிலேட் ஆயிருக்குன்றதை கண்டுபிடிச்சிட்டா இந்த நம்பர் ஈஸியா என்ன பண்ணிடலாம், ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். சோ அடுத்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா விடுபட்ட எண்ணை நிரப்புக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ்ல தான் கொடுத்திருக்காங்க. நம்பர் கரெக்டா தெரியுதுங்களா? இங்க 3ன்னு இருக்கு, இங்க 4ன்னு இருக்கு. அந்த ரெண்டு நம்பரை வச்சு 25ன்ற நம்பரை உருவாக்கி இருக்காங்க. அது என்ன சார், 3ஐயும் 4ஐயும் கூட்டினா கூட 7 தானே சார் வரும், எப்படி சார் 25 வரையும் போச்சு? இல்ல 3ஐயும் 4ஐயும் நான் பெருக்குனா கூட என்னதான் வரும், 12 தானே வரும், எப்படி சார் 25 வரையும் போச்சு அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா வித்தியாசமா யோசிக்கணும். ஒரு நம்பர் பெருசாகுதுன்னா ஸ்கொயர் பண்ணலாம், இல்ல கியூப் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது 3 ஸ்கொயர் பிளஸ் 4 ஸ்கொயர் கூட்டி பாருங்க, 16, இது வந்து 9, இது ரெண்டுத்தையும் கூட்டினா உனக்கு என்ன கிடைக்குது, 25. அப்ப 3 ஸ்கொயர் 4 ஸ்கொயரையும் கூட்டினா 25. அதே மாதிரிதான் 6 ஸ்கொயர் 36, 2 ஸ்கொயர் 4, ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன வரும், 40. அதே மாதிரி 5 ஸ்கொயரையும் 4 ஸ்கொயரையும் கூட்டினா உனக்கு வர வேண்டிய விடை வந்துடும். சோ 5 ஸ்கொயர் 25, 4 ஸ்கொயர் 16, கூட்டினா 41. சோ ஆன்சர் ஆப்ஷன் பி. ஓகேவா? சோ அடுத்தது மூணாவது கேள்வி. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா லெட்டர்ல வந்து மிஸ் ஆயிருக்க லெட்டர்ஸ் பத்தி கேட்டிருக்காங்க. சோ எல்லா ஆப்ஷன்லயுமே ஃபர்ஸ்ட் எக்ஸ் தான் இருக்கு. கண்டுபிடிச்சிட்டு ஐயோ நான் எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டேனேன்னு பெருமைப்பட்டுக்காத. ஆப்ஷனை ஃபர்ஸ்ட் கிளியரா பாரு, எல்லாத்துலயுமே எக்ஸ் தான் இருக்கு. அப்ப இங்க ஃபர்ஸ்ட் லெட்டர் எக்ஸ் தான் வரும், அதை கண்டுபிடிச்சாலும் வேஸ்ட் தான். அதனால செகண்ட் லெட்டர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணு. ஐ ஏன் இங்க எம் மாறி இருக்கு? ஐல இருந்து எம் எத்தனாவது letter? J K L M, நாலாவது லெட்டர். அப்ப எம்ல இருந்து Q, N O P Q, நாலாவது லெட்டர். கியூல இருந்து U, R S T U, நாலாவது லெட்டர். யூல இருந்து Y, V W X Y, நாலாவது லெட்டர். அப்ப Y ல இருந்து நாலாவது லெட்டர் தான் இங்க வந்திருக்கணும். Y ல இருந்து நாலாவது லெட்டர் யாரு? Z A B C. அப்ப நாலாவது letter C. So answer X C, C option. ஓகேவா? சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நாலாவது கேள்வி கொடுத்திருக்காங்க. ஒரு நம்பர் சீரிஸ் கொடுத்திருக்காங்க, விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்கன்னு சொல்லிட்டு. சோ 28 35 49 கேள்விக்குறி 98ன்னு கொடுத்திருக்காங்க. சோ இதுல இருந்து இது ஏன் வந்துச்சுன்றத ஃபர்ஸ்ட் யோசிங்க. 28க்கும் 35க்கும் உள்ள வித்தியாசத்தை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க நம்பர் சீரிஸை பொறுத்த வரையும். அப்ப 35ல 28 போச்சுன்னா என்ன வரும்னு பாத்தீங்கன்னா 7. 7 எண்களை கூட்டினால் 35. அடுத்தது 9ல 5 போச்சுன்னா 4, 4ல 3 போச்சுன்னா 1, 14. அப்ப இங்க பிளஸ் 7 பண்ணிருக்காங்க, இங்க பிளஸ் 14 பண்ணிருக்காங்க. 7 14 வரும்போதே உனக்கு என்ன தெரிஞ்சிடும்? அது கண்டிப்பா டிஃபால்ட்டா என்னது ஏழாவது வாய்ப்பாடு தான். சோ அப்ப கண்டிப்பா அடுத்தது 21 தான் கூட்டி இருக்கணும். அதுக்கு அடுத்தது என்ன கூட்டி இருக்கணும்? 28 தான் கூட்டி இருக்கணும். செக் பண்ணிடுவோமா? 21 கூட்டி 9ஓட 1 கூட்டினா 0, 10ன்னு வரும். மேல 1 ரிமைண்டர், 4 1 5, இங்க ஒரு 2 இருக்கு, 6 7, 70ன்னு வருது. அப்ப விடுபட்ட இடையினுடைய ஆன்சர் என்னது? 70. 70ஓட 28 கூட்டினாதான் என்னது? 98. சரியா தானே இருக்கு? அப்ப ஏழாவது வாய்ப்பாடு தான் வித்தியாசமா இருந்திருக்கு. டக்கு டக்குன்னு கூட்டி கதையை முடிச்சு விட்டுருங்க. ஓகேவா? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின், விடுபட்ட இடத்தை சரியான பதிலை கொண்டு நிரப்பவும் சொல்லிட்டு அகைன் ஒரு நம்பர் சீரிஸ் கொஸ்டின் தான் கொடுத்திருக்காங்க. 5 11 24 51 கொஸ்டின் மார்க். இதுலயும் நீங்க வித்தியாசத்தை வச்சு கண்டுபிடிங்க. ஆனா வித்தியாசத்தை வச்சு போகும்போது இன்னொரு ரெண்டு வித்தியாசம், வித்தியாசத்துக்கு வித்தியாசம் காணுதல் அந்த மாதிரி வரும். எனக்கு இதை பார்க்கும்போது ஒரு ஐடியா கிடைக்குது. 5 10 ஆக்கலாம், ஈஸியா ஆக்கலாம். 5 எப்படி 10 ஆக்குறது? ஐ 2 10. ஆனா இங்க 11ன்னு எழுதிருக்காங்க. அப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்டூ 2 + 1. அப்ப 5 ரெண்டால பெருக்கி 1 கூட்டியிருக்காங்க. அதே மாதிரி 11ஐயும் ரெண்டால பெருக்கி 1 கூட்டலாம். 11 ரெண்டால பெருக்கி சாரி 2 கூட்டலாம். அப்பதான் 24 வரும். 11 2 என்ன? 22. 22 பிளஸ் 2 24. அப்ப 24 ரெண்டால பெருக்குனா 48. 48 எதை கூட்டினா 51 வரும்? 3 கூட்டினா 51 வரும். அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்க? எல்லாத்தையுமே ரெண்டால பெருக்குறாங்க. அது கூட 1 கூட்டுறாங்க, 2 கூட்டுறாங்க, 3 கூட்டுறாங்க. அப்ப 51ஐயும் ரெண்டால பெருக்கி எவ்வளவு கூட்டி இருப்பாங்கன்னா 4 கூட்டி இருப்பாங்க. 51 ரெண்டால பெருக்குனா என்னமா கிடைக்கும்? 102. சோ 102ஓட 4 கூட்டினா ஆன்சர் என்ன வரும்? 106. சோ பி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய 106. அடுத்தது ஆறாவது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளட் ரிலேஷன் கொஸ்டின் தான். இங்கிலீஷ் மீடியம் பசங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சோ நம்ம தமிழ்ல தான் எக்ஸ்பிளைன் பண்ண போறோம், because நம்ம எதனா வரைஞ்சு காமிக்கிறதுக்கு உதவுமேனிட்டு. ஒரு மாணவனை அறிமுகப்படுத்தும் போது அங்கித் கூறுகையில், தமிழ்ல பொறுமையா படிங்க, ஆன்சர் ஈஸி தான். யாரோ ஒரு மாணவனை வந்து அறிமுகப்படுத்துறாரு. யார் அறிமுகப்படுத்துறது ஒரு மாணவனை? அங்கித். அங்கித்ன்ற ஒருத்தர் வந்து அறிமுகப்படுத்துறார். இந்த அங்கித் அறிமுகப்படுத்துகையில் என்ன சொல்றாருன்னா, இவர் அந்த மாணவரை காமிச்சு, இவர் என்னுடைய தாத்தாவின், என்னுடைய தாத்தானா யாரு? அங்கித்தோட தாத்தா. அப்ப அங்கித்தோட தாத்தாவின், என்னுடைய தாத்தான்னு சொல்றது அங்கித் தான். சோ அங்கித்தோட தாத்தாவின் ஒரே மகனின், அங்கித்தோட தாத்தாவினுடைய ஒரே மகன், ஒரே மகன், அந்த ஒரு மகனுக்கு தான் யார் பிறந்திருக்கணும்? அங்கித் பிறந்திருக்கணும். கரெக்டா? ஏன்னா இவரை போய் இவர் தாத்தான்னு கூப்பிடணும்னா ஒரே மகனுக்கு தான் அங்கித் பிறந்திருக்கணும். அப்ப என்னுடைய தாத்தாவின் ஒரே மகனின் மகளுடைய, ஒரே மகனுக்கு பிறந்த மகளுடைய மகன், மகளுடைய மகன். அப்ப ஒண்ணும் இல்ல, இவர் போய் இவரை தாத்தான்னு கூப்பிடணும்னா அந்த ஒரே மகனுக்கு தான் அங்கித் பிறந்திருக்கணும். அந்த மகனோட மகள் வந்து அங்கித்துக்கு என்ன வேணும்? சிஸ்டர். ஓகேவா, சகோதரி. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் அந்த மகனுக்கு தான் பிறந்திருக்கணும். சோ அந்த மகளுடைய மகன் சொல்லியிருக்காங்க. அப்ப ஒண்ணும் இல்ல, தன்னுடைய சகோதரி மகன், தன்னுடைய சகோதரி மகனை என்னன்னு கூப்பிடலாம்? மருமகன் கூப்பிடலாம். கரெக்டா? நெஃப்யூ. தன்னுடைய சகோதரி மகன் என்னன்னு கூப்பிடலாம்? வாடா மருமகனே, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறா அப்படின்னு கூப்பிடலாம்ல. அப்ப ஆன்சர் மருமகன். ஓகேவா? சோ அடுத்தது வந்து ஏழாவது படம் காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு படத்தை நீ வெட்டி மடிச்சு வச்சு இந்த இடத்துல ஓட்டை, இந்த இடத்துல இப்படி நீ கட் பண்ணனா இந்த படத்தை விரிக்கும் போது எங்கெங்கெல்லாம் உனக்கு அது ரெப்ளிகேட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஏ படம் இருக்கிற மாதிரி தான் ரெப்ளிகேட் ஆகும். ஏன்னா நீ வளைவா கட் பண்ணிருக்க, அப்ப சதுரமா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சோ இந்த எட்ஜஸ்ல கட் பண்ணும் போது வட்டங்கள் இப்படிதான் ஃபார்ம் ஆகும். ஓகேவா? அதை விரிக்கும் போது இங்க ஒரு வட்டமும் இங்க ஒரு வட்டமும் வருமே தவிர இந்த மாதிரி நாலு வட்டமோ இல்ல அந்த மாதிரி நடுவுல ஒரு வட்டமோ முளைக்காது. ஓகேவா? அதை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது எட்டாவது கேள்வி, கோடிங் அண்ட் டீகோடிங் கொடுத்துருக்காங்க. ஸ்பேரோன்றதை இப்படி எழுதலாம், ரிங்குன்றது இப்படி எழுதலாம், அப்ப ரைன்ஸ்ன்றது எப்படி எழுதலாம்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. முதல்ல அப்ப ரைன்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. ரைன்ஸ் ஆர் என்னன்னு எழுதியிருக்காங்க? ஆர் இங்க ரெண்டு ஆர் இருக்கா? ஆர் ஆறுன்னு எழுதியிருக்காங்க. ஏவை என்னன்னு எழுதியிருக்காங்க? 2. ஐ என்னன்னு எழுதியிருக்காங்க? 6 2 தான் எல்லா ஆப்ஷன்லயுமே இருக்கு. சோ 6 2 9 தான் எல்லா ஆப்ஷன்லயுமே இருக்கு. என் எஸ்ல தான் சேஞ்சஸே இருக்கா? சோ ஃபர்ஸ்ட் எஸ் என்னன்னு எழுதியிருக்காங்கன்னு பாரு. எஸ் வந்து 1ன்னு எழுதியிருக்காங்கம்மா. எஸ் வந்து 1. அப்ப 1ல முடியிற மாதிரி ஆப்ஷன் இவர் ஒருத்தர் தான், முடிஞ்சிருச்சு. ஓகேவா? அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, ஈக்குவேஷனை பேலன்ஸ் பண்ணணும். இதுல எந்த சிம்பிள்ஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணா பேலன்ஸ் ஆகும்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஓகேவா? எந்த சிம்பிள்ஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணா டி ஆப்ஷன் செக் பண்ணுவோமா? நம்ம கடைசியில இருந்து வருவோம். பெருக்கலையும் மைனஸையும் இன்டர்சேஞ்ச் பண்ணலாம். அப்போ மைனஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணானா இங்க பெருக்கல் இங்க மைனஸ். இப்போ இதை நீ இன்டர்சேஞ்ச் பண்ணிருக்க, அந்த ரெண்டு சிம்பிளையும் என்ன பண்ணிருக்கேன்? மாத்தி போட்டிருக்கேன். இப்படி மாத்தி போடுறது மூலமா உனக்கு வரணும்னு சொல்றாங்க. அப்ப 17 5 எவ்வளோன்னு சொல்லிட்டு பெருக்கிக்கோங்க. ஐ 7 எவ்வளோ? 35, 3 ரிமைண்டர். 17 5 தனியா பிரிக்கலாமா? 17 இன்டூ 5, ஐ 7 வந்து 35, 3 ரிமைண்டர். அடுத்தது ஓர் 5 5 8, கீழே 17 வரும். 5 5 5 2 255. அப்ப 17 5 பெருக்கினா என்னது? 255. 255ல 5 கழிச்சா என்னது? 250. பை லக் காட்ஸ் கிரேஸ் நமக்கு எடுத்த ஆப்ஷனும் சரியா வந்துருச்சு. கடைசியில இருந்து வரலாம், ஏதோ எனக்கு ஒரு இன்ட்யூஷன் தோணுச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அதுவே வந்துருச்சு. ஸோ 250 250 என்ன ஆயிடுச்சு? சமம் ஆயிடுச்சு. So answer option D. அப்ப பெருக்கல் குறியையும் மைனஸையும் மாத்தி போட்டேன். ஏன்னா பெரும்பாலும் எனக்கு ஏன் அது தோணுச்சுன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே இவன் டைம் வேஸ்ட் பண்ண வந்து கடைசி ஆப்ஷன் வைப்போம், அவன் கொஞ்சம் டைம் வேஸ்ட் ஆகட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னவோன்னு சொல்லிட்டு நான் என் டைம் இப்ப வீடியோல வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு லாஸ்டா செக் பண்ணேன். பை காட்ஸ் கிரேஸ் அதுக்கு வந்து சக்சஸ் ஆயிடுச்சு. அடுத்து 10th question வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையுமே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, இங்கிலீஷ் மீடியம். நாம வந்து இப்ப பார்க்க போறது தமிழ் மீடியம் கொஸ்டின்ஸ் தான். ஓகேவா? பிரேம், ராஜு, சுந்தர், ஹரி மற்றும் ஓம்பால் ஆகிய 5 நண்பர்கள் உள்ளனர். 5 பேர் இருக்காங்க.
ராஜுவிடம் சுந்தரை விட அதிக நீளமும் பிரேமை விட குறைவான நிலமும், நிலம் இது நீளம் இல்லமா நிலம், ஓகேவா? ராஜுவிடம் சுந்தரை விட அதிகமான நிலமும் பிரேமை விட குறைவான நிலமும் இருக்கு. அப்ப ராஜு கிட்ட யாரை விட அதிகமா இருக்கு நிலம்? சுந்தரை விட அதிகமா இருக்கு. சுந்தரை விட அதிகமாகவும் பிரேமை விட குறைவாகவும் இருக்கு. அப்போ பிரேமை விட குறைவு, சுந்தரை விட அதிகம். அதனாலதான் இப்படி எழுதியிருக்கேன். சுந்தரை விட அதிகமா ராஜு கிட்ட இருக்கு, பிரேமை விட குறைவா ராஜு கிட்ட இருக்கு. ஓம்பாலிடம் அனைவரை விடவும் குறைவான நிலம் இருக்கு. ஓம்பாலிடம் அனைவரை விடவும், அப்ப அவன் தான் லாஸ்ட். ஓம்பால் கிட்டதான் எல்லாரை விட குறைவா நிலம் இருக்கு. ஓகே. ஹரியிடம் சுந்தரை விட குறைவான நிலம் உள்ளது. ஹரி இருக்கான் பாரு, அவனுக்கு சுந்தரை விட குறைவா இருக்கு. அப்ப அவன் யாருக்கு முன்னாடி வருவான்? ஓம்பாலுக்கு முன்னாடி வந்துருவான். காரணம், ஓம்பாலு எல்லார விட அவன் கிட்ட குறைவாதான் நிலம் இருக்கு. எனில் யாரிடம் அதிக நிலம் உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. யாரிடம் அதிக நிலம் உள்ளது? பிரேம். டி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய பிரேம். சோ ஒழுங்கா பண்ணுங்க, இதெல்லாம் ஈஸியான விஷயம். அடுத்தது இங்க ஒரு கொஸ்டின், டிக்ஷனரி ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ணணும். சோ இப்போ டிக்ஷனரி ஆர்டர்ல அரேஞ்ச் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் நாலு எழுத்து PERM PERMA PRMA PRMA PRM அப்படின்னு வருது. ஓகேவா? சோ ஃபர்ஸ்ட் நாலு எழுத்துல எல்லாத்துலயுமே சேமா இருக்கு. ஆனா இதுல மட்டும் நாலாவது லெட்டர் யார் வந்திருக்கா? இ. அப்ப இங்கே டிஃபர் ஆகுது இல்ல, இதுல எல்லாம் ஏ இருக்கான், இதுல மட்டும் யார் இருக்கா? இ இருக்கான். அப்ப ஏபிசி ஏ முதல்ல வருமா, இ முதல்ல வருமா? ஏ தான் முதல்ல வரும். அப்ப இவனுங்க மூணு பேரும் தான் ஃபர்ஸ்ட் மூணு பொசிஷன். இவன் இந்த நாலாவது லெட்டர் எங்க தான் வரப்போறான்? கடைசியா தான் வரப்போறான். அப்ப கடைசியா நாலுன்னு முடியிற ஆப்ஷன் தான் வரணும். அப்ப இது ரெண்டுமே கடைசியில நாலுன்னு முடியல, இது ரெண்டுத்துல தான் கடைசி நாலு முடியுது. அப்ப இவங்க ரெண்டு பேர்ல தான் யாரோ ஒரு ஆப்ஷன். சரி, ஃபர்ஸ்ட் பாருங்க, இதுலயும் மூணு தான் இருக்கு, இதுலயும் மூணு தான் இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் யார் வரப்போறாங்க? மூணு. நீ ரெண்டாவது கண்டுபிடிச்சா ஆன்சர் ஓவர். ரெண்டாவது கண்டுபிடிக்கலாமா? அப்ப மூணு தான் ஃபர்ஸ்ட் வரும். சோ நாலாவது லெட்டர் பாருங்க, என் எஃப், இங்க என், இங்க எஃப், அங்க யார் இருக்காங்க? என் இருந்திருக்காங்க. சோ என்னுக்கும் என்னுக்கும் தானே போட்டி. எஃப் ஏபிசிடில முன்னாடி வந்துச்சுன்னு சொல்லிட்டு இவனை கேன்சல் பண்ணிட்டோம், அவன் தான் ஃபர்ஸ்ட் வந்துட்டான். என்னுக்கும் என்னுக்கும் போட்டி. அடுத்த லெட்டர் பாருங்க, இ, அங்கேயும் இ, இங்க என், இங்கேயும் என், இங்க சி, இங்க டி. ஏபிசிடில யார் முதல்ல வருவா? சி தான் முதல்ல வருவா. சோ அப்ப ஃபர்ஸ்ட் வார்த்தை அதுக்கு அடுத்தது வரும், ரெண்டாவது வார்த்தை அதுக்கு அடுத்தது போயிடும். சோ 2 3 1 2 4 3 1 2 4 சொல்லக்கூடிய டி ஆப்ஷன் ரைட். அடுத்தது மிரர் இமேஜ் கேட்டிருக்காங்க. கண்ணாடியில் இந்த பிம்பம் எப்படி தோன்றும்? தோன்றுமே, நல்லா தோன்றுமே. இப்படி இருக்கும்போது கண்டிப்பா இந்த வாசப்படி இங்கதான் வரும், இந்த இடம், இந்த சிம்பிள் இங்கதான் வரும். அந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே அப்படிதான் இருக்கு. கூரை இப்படி போயிட்டு இருக்கும். ஓகே ஓகே, நடுவுல இருக்கிறத பாருங்க, இப்படி இருக்கான்ல இவன், அவன் இப்படி திரும்பி இருக்கணும். ஓகேவா? அந்த மாதிரி இது இருக்கு, திரும்பி தான் இருக்கு இவன். ஆனா இது பாருங்க மேல் நோக்கி போகுது, இப்படிதான் கீழ் நோக்கி தானே வரணும், மேல் நோக்கி போகுது. அப்ப ஏ ஆப்ஷன் கிடையாது. திரும்பி இருக்கான், கீழ் நோக்கி இருக்கு, இவனுக்கு அந்த ரெக்கையே இல்ல, இவன் திரும்பவே இல்லை. அப்ப இவனும் இல்லை, இவனும் இல்லை. So answer option B. Set ஆயிடுச்சா? ஒழுங்கா பார்த்து பதில் சொல்லுங்க. அடுத்தது Degree direction sense question. தயவு செஞ்சு டேக் the screenshot எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் இதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஒரு மனிதன் மேற்கு நோக்கி நிற்கிறான். நிற்கட்டும். மேற்கு என்பது என்ன? இந்த திசை தான். மேற்கு நோக்கி நிற்கிறான். பின் எதிர்கடிகார திசையில் 90 டிகிரி திரும்புகிறான். அப்ப மேற்கு நோக்கி நிற்கிறான். மேற்குன்றது இந்த திசை. சாரி, அது கிழக்குமா? சாரி, இதுதான் மேற்கு. மேற்கு அதுக்குதான் தமிழ்ல எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. ஆக்சுவலா ஈஸ்ட், ஓகேவா? சாரி, ஈஸ்ட் இல்ல வெஸ்ட். மேற்கு நோக்கி நிற்கிறான். மேற்கு நோக்கி நிற்கிறவன் எதிர்கடிகார திசையில் வந்து என்ன பண்றான்? 90 டிகிரி திரும்புகிறான். எதிர்கடிகார திசைனா இப்படியே சுத்தினா அது கடிகாரம், ரிவர்ஸ்ல சுத்தினாதான் என்னது? எதிர்கடிகாரம். அப்ப எதிர்கடிகார திசையில் 90 டிகிரி திரும்பி 10 மீட்டர் நேராக நடந்து, எதிர்கடிகார திசையில் 90 டிகிரி திரும்பினானா 90 டிகிரின்றது இப்படிதான். 90 டிகிரி திரும்பினோடனே அவன் பார்க்கக்கூடிய திசை எதுவா இருக்கும்? தெற்கா தான் இருக்கும். 90 டிகிரி திரும்பினோடனே அவன் பார்க்கக்கூடிய திசை தெற்காக இருக்கும். சோ தெற்கு பக்கமா திரும்பி எத்தனை மீட்டர் நேராக நடக்கிறார்? 10 மீட்டர் நேராக நடக்கிறார். எத்தனை மீட்டர்? 10 மீட்டர் நேராக நடந்து மீண்டும் எதிர்கடிகார திசையில் 90 டிகிரி திரும்புகிறார். மீண்டும் எதிர்கடிகார திசையில் எத்தனை டிகிரி? 90 டிகிரி. 90 டிகிரி திரும்பினால் அவர் பார்க்கக்கூடிய திசை எதுவாக இருக்கும்? கிழக்காக இருக்கும். ஓகேவா? எந்த திசையை பார்ப்பாருன்னு தான் கேட்டிருக்காங்க. கிழக்கு, ஈஸ்ட் பார்த்திருப்பார். ஓகேவாமா? அப்ப ஒண்ணுமே இல்ல, மேற்கு பார்த்து இருக்கக்கூடிய ஒருத்தர் 90 டிகிரி திரும்பி தெற்கு பார்த்து அங்க இருந்து 10 மீட்டர் நடக்கிறாரு. இது கணக்கே கிடையாது. திருப்பி 90 டிகிரி திரும்பி போனா எந்த திசைன்னு கேக்குறாங்க. கிழக்கு. ஆன்சர் கிழக்கு. ஓவர். 14வது கொஸ்டின். பி என்பவர் கியூ இன் தந்தை. இதுவுமே பிளட் ரிலேஷன் கொஸ்டின். டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, நம்ம கீழே வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். பி என்பவர் யாருடைய தந்தை? கியூவோட தந்தை. அப்ப பி என்பவர் கியூவின் தந்தை. பி என்பவர் கியூவின் தந்தை. தந்தை என்ற போது பிளஸ் அப்பான்னு எழுதி வச்சுக்கோங்க, தந்தை. ஓகேவா? பி என்பவர் கியூவின் தந்தை மற்றும் ஆரின் தாத்தா. இந்த பி வந்து கியூக்கு தந்தை மட்டும் இல்ல, யாருக்கு தாத்தா? ஆருக்கு தாத்தா. ஓகேவா? ஆருக்கு தாத்தா, கியூவுக்கு தந்தை. ஆனா இதுல இவங்க பையனா பொண்ணான்னு சொல்லல, இவங்க பேரனா பேத்தியான்லாம் சொல்லல, அதை வச்சு வைங்க. அடுத்தது ஆர் என்பவர் எஸ் இன் சகோதரன். இந்த ஆர் வந்து இருக்கார்ல, இவர் யாருடைய சகோதரன்? எஸ் உடைய பிரதர், சகோதரன். பிரதர் என்னும் போது இவர் என்னது? ஆண் பால். அப்ப பிளஸ் போட்டுக்கோ. எஸ் வந்து சகோதரியா சகோதரனா நமக்கு சொல்லல. எஸ் இன் தாய் டி என்பவர் வி உடன் திருமணம் புரிந்துள்ளார். எஸ் ஒரு அம்மா இருக்கு, அது யாரு? டி. எஸ் இன் தாய் டி என்பவர் வி உடன் திருமணம் புரிந்துள்ளார். அப்ப வி உடன் திருமணம் புரிந்துள்ளார், வி கணவரா இருப்பாரு. அப்போ எஸ் உடைய அம்மா யாரு? டி. அவங்க யார் கூட கல்யாணம் பண்ணிருக்காங்க? வி. அப்ப வி தான் கணவன், டி வந்து மனைவி, கணவன் மனைவி. ஓகேவா சார்?
அப்ப போய் இவரு பி தானே தாத்தா சொல்றாரு, பிக்கு தான் ஒரு புள்ளையோ பொண்ணோ இந்த கியூ இருக்குது, அதுக்கு பிறக்கலையே இவங்கன்னா ஏன் டி கூட இவங்க பொண்ணா இருந்திருக்கலாம்ல, பியோட பொண்ணா இருந்து பிறந்திருந்தா கூட போய் இவரை தாத்தா தானே கூப்பிட்டுருக்கோம். அந்த மாதிரி லாஜிக் இருக்கு, லிங்க் பண்ணணும். அடுத்தது டி என்பவர் கியூவின் சகோதரி சொல்றாங்க பாரு. கியூவோட சகோதரி யாரு? சிஸ்டர். சகோதரி யாரு? டி. அப்ப டி என்பவர் கியூவின் சகோதரி எனில் வி என்பவர் பி இருக்கு என்ன உறவுன்னு கேக்குறாங்க. இந்த வி வந்திருக்காருல, இந்த வி இவர் பி இருக்கு என்ன உறவுன்னு கேக்குறாங்க. பி இருக்கு என்ன உறவு? நம்ம சொன்ன மாதிரிதான் இவங்க பொண்ணு பொண்ணு வைத்த பசங்க தான் இந்த ஆரும் எஸ்ஸும், அதனாலதான் இவர் தாத்தான்னு கூப்பிடுறாங்க. பிக்கு ஒரு பையனோ இல்ல பொண்ணோ கியூன்னு ஒண்ணு இருக்கு, அந்த கியூவோட சகோதரி தான் யாரு? டி. இப்ப பி என்பவர் we, sorry we என்பவர் பி இருக்கு என்ன உறவுன்னு கேக்குறாங்க. அதாவது இந்த கேள்வியை புரிஞ்ச மட்டிலும் இந்த ரெண்டாவதா இருக்கிறவன் போய் முதல்ல இருக்கிறவனை என்னன்னு கூப்பிடுவான். இதுதான் கேள்வி. அப்படிதான் புரிஞ்சுக்கணும். நீங்க தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டா அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை. ஓகேவா? வி என்பவர் பி இருக்கு என்ன உறவு அப்படின்னா இப்படி மாத்தி சொல்லிட போறீங்க. பி போய் வி என்னன்னு கூப்பிடணும், பி போய் வி என்னன்னு கூப்பிடணும். அதை மனசுல பதிச்சுக்கோ. பி போய் வி என்னன்னு கூப்பிடணும்னா மருமகனே வாங்க மருமகனே எங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாரு, தன் பொண்ணை கல்யாணம் பண்ண காரணத்தினால. சோ மருமகன். அடுத்து 15வது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைரக்ஷன் சென்ஸ் கொஸ்டின் தான் கேட்டிருக்கேன். சோ எடுத்து வச்சுக்கோங்க ஸ்கிரீன்ஷாட். சோ டேட்டாஸ் எல்லாம் கரெக்டா இருக்கா? இருக்கு. ஓகே, செல் பண்ணலாமா? ஒரு மாணவன் வடக்கு நோக்கி சைக்கிளில் செல்கிறான். அப்ப ஒரு மாணவன் என்ன பக்கம் போறாரு? வடக்கு நோக்கி சைக்கிள்ல போறாரு. பின் இடப்பக்கம் திரும்பி 1 கிலோமீட்டர். இடது பக்கம் எது? எது? இதுதான். இடது பக்கம் திரும்பி 1 கிலோமீட்டர். பின் மீண்டும் இடது பக்கம் திரும்பி 2 கிலோமீட்டர். மீண்டும் இடது பக்கம் திரும்பி 2 கிலோமீட்டர். இறுதியில் அவன் ஆரம்ப புள்ளிக்கு மேற்கு திசையில் 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளான். அப்போ இதுதான் ஆரம்பிச்ச பாயிண்ட். இது ஆரம்ப புள்ளி, இது ஆரம்ப புள்ளி, இது முடிவு. என்ன சொல்றாங்கன்னா வடக்கு நோக்கி போயிட்டான், அது எவ்வளவுன்னு சொல்லல, அந்த டிஸ்டன்ஸ் என்ன பண்ணல சொல்லல. இடது பக்கமா திரும்பி 1 கிலோமீட்டர் போனா, திருப்பி இடது பக்கமா திரும்பி 2 கிலோமீட்டர் போனான். இப்போ ஆரம்பிச்ச புள்ளிக்கு சரியா மேற்கு திசையில இருக்காரு. ஆரம்பிச்ச புள்ளிக்கு சரியா மேற்கு திசையில இருக்காரு. அதாவது அவங்களும் சொல்லிட்டாங்க, ஆரம்ப புள்ளிக்கு மேற்கு திசையில் 1 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறார். அப்ப இந்த 1 கிலோமீட்டர் தான் இந்த 1 கிலோமீட்டர். அப்போ இந்த டிஸ்டன்ஸ் என்னன்னு கேக்குறாங்க. ஆரம்பத்தில் வடக்கு நோக்கி எவ்வளவு கிலோமீட்டர் சென்றிருப்பான், இதுதான் கேக்குறாங்க. அப்போ இந்த 1 கிலோமீட்டர் இந்த 1 கிலோமீட்டர்னா இந்த 2 கிலோமீட்டர் தான் எங்க வரணும்? இங்க வரணும். சோ 2 கிலோமீட்டர் தான் answer. So answer B 2 kilometres. அடுத்தது ஓகே, சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. விடுபட்ட கேள்விக்குறியிட்ட இடத்தில் வர வேண்டியது எதுன்னு கேட்டிருக்காங்க. 12 13 25. என்ன சார் சொல்றீங்க? 12 13 ரெண்டுத்தையும் கூட்டினாதான் 25. ஆமா, ரெண்டுத்தையும் கூட்டி தான் இருக்காங்க. 27 24 கூட்டினா 51. சூப்பர். அப்ப 27ஓட எதை கூட்டினா 64 வரும்னா 64ல 27 கழிச்சா இங்க வர வேண்டிய நம்பர் வந்துட போகுது. அப்ப 64ல 27 கழிச்சா 14ல 7 போச்சுன்னா 7, 5ல 2 போச்சுன்னா 3, 37. சி ஆப்ஷன். அவ்வளவுதான். அப்ப விடுபட்ட இடத்தில் வர வேண்டிய எண் என்னது? 37.
அடுத்தது 17வது கொஸ்டின். 90 பேர் கொண்ட வகுப்பில் மாணவர்களை விட மாணவிகள் இரு மடங்கு இருப்பர். அப்ப 90 பேரா கிளாஸ்ல மொத்தம் எவ்வளோ? கிளாஸ் ஸ்ட்ரென்த் 90 பேர். இந்த 90 பேர்ல மாணவர்களை விட மாணவிகள் இரு மடங்கு இருப்பர். மாணவர்கள் பாய்ஸை விட கேர்ள்ஸ் வந்து டபுள் மடங்கு. அப்ப பாய்ஸ் எக்ஸ்னா கேர்ள்ஸ் எத்தனை? 2x. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பாய்ஸ் எக்ஸ்னா கேர்ள்ஸ் 2x. ஏன்னா இவங்களை விட இவங்க டபுள் மடங்கு இருப்பார். அதுல ராம் என்பவர் மேலிருந்து 14வது இடம் பிடித்துள்ளார். ராம் என்பவர் மேலிருந்து 14வது இடம். ரேங்கிங் போறாங்க பாரு. இந்த கொஸ்டின் கொடுத்துட்டு ராமன் ஒரு பையன், அவன் மேல இருந்து எத்தனாவது இடமா? 14ஆம் இடம் ரேங்க்ல. அப்ப இவனுக்கு முன்னாடி 13 பேர் எடுத்திருக்காங்க ரேங்க். சூப்பர். ராமிற்கு முன் 10 பேர் மாணவிகள் உள்ளனர் எனில் ராமிற்கு பின் எத்தனை மாணவர்கள் உள்ளனர்? கேள்வியை புரிஞ்சுக்கோ. முதல்ல கிளாஸ்ல 90 பேரு, அதுல கேர்ள்ஸ் எப்படி இருப்பாங்க? பாய்ஸை விட டபுள் மடங்கு இருப்பாங்க. அப்போ கேர்ள்ஸ் 2x எடுத்துக்கிட்டா பாய்ஸ் நான் என்ன எடுத்துக்கிட்டேன்? எக்ஸ். இப்ப இதை சால்வ் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த 90ல 3x 3x is equal to 90. X கண்டுபிடிக்கணும்னா 90 டிவைடட் பை 3 அடிச்சா x என்னது? 30. X 30? அப்ப பாய்ஸ் எத்தனை பேரு? 30 பேர். 2x substitute பண்ணுங்க. 2 into 30 60. Girls எத்தனை பேரு? 60. அப்ப பாய்ஸ் 30, கேர்ள்ஸ் 60. இதை கூட்டினாதான் என்னது? 90. இப்ப ராமன் ஒரு பையன் அந்த கிளாஸ்ல 14வது இடம் எடுத்திருக்கான். அப்ப அவனுக்கு முன்னாடி எத்தனை பேர் இருக்காங்க? 13 பேர் இருக்காங்க. ராமுக்கு முன்னாடி எத்தனை பேர்? 13 பேர் இருக்காங்க. அந்த 13 பேர்ல ராமிற்கு முன் 10 பேர் மாணவிகள். 13 பேர்ல 10 கேர்ள்ஸ். 13 பேர்ல 10 கேர்ள்ஸ். அப்ப 3 பேர் தான் யாரு? பாய்ஸ். ராமோட சேர்த்து எத்தனை பாய்ஸ்? 4 பாய்ஸ். ஓகேவா? ராம் 14வது இடம் இல்ல. அப்ப ராமுக்கு முன்னாடி 3 பாய்ஸ், ராமோட சேர்த்து 4 பாய்ஸ் சொல்லிட்டாங்க. இப்போ மொத்தமா பாய்ஸ் எத்தனை? 30 பேரு. அதுல ராமோட சேர்த்து 4 பாய்ஸ் கழிச்சிட்டாங்க. அப்ப ராமுக்கு பின்னாடி எத்தனை பாய்ஸ் இருந்திருப்பாங்க? 30ல 4 போச்சுன்னா 26. அப்போ 26 பாய்ஸ் இருந்திருப்பாங்க. பி ஆப்ஷன். அவ்வளவுதான். அடுத்தது ஜே என்பதை 20 என்றும் பேட் என்பதை 46 என்றும் கூட்டியிருந்தால் கிரிக்கெட் என்பதை எவ்வாறு எழுதுவாங்கன்னு சொல்றாங்க. ஜே எத்தனாவது லெட்டர்மா? 10. அந்த 10 ரெண்டால பெருக்குனா என்ன கிடைக்கும்? 20. பேட் இதெல்லாம் கூட்டுங்க பார்க்கலாம். B 2, A 1, T 20. கூட்டினா 23 வருது. 23 ரெண்டால பெருக்குனா என்னது? 46. அதனாலதான் அப்படி எழுதியிருக்காங்க. அப்ப ஏபிசிடில அதனுடைய பொசிஷன் இருக்கிறது எல்லாத்தையுமே கூட்டி அதை எதால பெருக்கிறாங்க? ரெண்டால பெருக்கிறாங்க. அப்ப கிரிக்கெட் கூட்டலாமா? கிரிக்கெட் ஸ்பெல்லிங் எழுதிக்கோங்க கரெக்டா. சி மூணாவது லெட்டர், ஆர் 18, ஐ 9, திருப்பியும் சி 3, கே 11, இ 5, T 20. கூட்டினா 8 3 11 20 25 28 29. அடுத்தது 2 1 3 4 5 6 69. 69 ரெண்டால பெருக்குனா கண்டிப்பாக உனக்கு பதில் 138 தான் வரணும். ஏன்னா 72 தான் 140, 69 ரெண்டுனா 138 தான், 38 தான் வரும். Answer over. 19வது கேள்வி, அரேஞ்ச் the sequence, கீழே உள்ள சொற்களை வரிசைப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. எது ஃபர்ஸ்ட் எது செகண்ட்? ஃபுட் செயின் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுட் செயின் புல்லு தான் ஃபர்ஸ்ட் வரும், புல்லு தான் ஃபர்ஸ்ட் வரும். புல்லை எது சாப்பிடும்? புல் தின்னி அப்படின்னு சொல்லக்கூடிய வெட்டுக்கிளி சாப்பிடும். 5 3 5 3 எது ஆப்ஷன் வருது? 2 வருது. அப்ப இவரும் கிடையாது, இவரும் கிடையாது. 5 3 2 வருது. புல் திண்ணியை யார் சாப்பிடுவாங்க? தவளை. 1. தவளையை வந்து யார் சாப்பிடும்? பாம்பு. பாம்பை வந்து பருந்து. அவ்வளவுதாம்மா, முடிஞ்சிச்சு. ஓகேவா? 5 3 1 4 2 அரேஞ்ச் பண்ணிட்டா. லாஸ்ட் ஒன் 20வது கேள்வி, ஒரு கோடிங் டிகோடிங் கொஸ்டின் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபிளவர் இப்படினா அப்படி மாத்திரம், அப்படின்னா இப்படி மாத்திரம், இப்படினா அப்படி மாத்திரம், எவ்வளவோ சொல்லுவான். அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. கடைசி மட்டும் பாரு. மலர்களின் அரசி யார்? மலர்களின் அரசி என்று அழைக்கப்படுபவள் ரோஜா. அந்த ரோஜாவை என்னன்னு மாத்திருக்காங்கன்னு பாரு. ரோஜாவை சூரியகாந்தி பூன்னு சொல்றாங்க. அப்ப ரோஜாவை சூரியகாந்தி பூ அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா ஆன்சர் என்னது? சூரியகாந்தி தான். அப்போ மலர்களின் அரசி யார்? சூரியகாந்தி. சோ ஒரிஜினல் ஆன்சர் என்னவோ அது எதுவா மாத்திருக்காங்களோ அதை ஆன்சரா போட்டணும். அப்ப மலர்களின் அரசி சூரியகாந்தின்னு சொல்லி முடிச்சிருவோம். அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. ஓகே, REASONING கிளாஸஸ் பிடிச்சிருந்ததா? ஓகே, மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க உங்களுடைய ஃபீட்பேக்ஸ். ஓகேவா? Thank you.